அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. வறுமலை தவறாது வைத்து முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்திசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கருவூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ஓம் ராமலிங்க தேவாய நம, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களையும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்க பதஞ்சலியார் கூன்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்றோ அஷ்ட சித்திதனை இவர் பொலிகைவார் அகத்தியரை காஷாய வேடமிவர் அப்போ சித்திரலா கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னனுக்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வருகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 25-4-2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள், குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், welcome studio கண்ணா மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் BSNL Vijayalakshmi அம்மா சங்கரையா தம்பதியர்கள். இன்று சங்கரையா அவர்களுக்கு 60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சங்கரையா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கட்டும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். சரி, அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். கைகொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒன்றும் இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனே நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா
ஐயா வாங்க ஐயா.
வெளியே வா.
அப்படி போங்க, அப்படி போங்கம்மா. ரொம்ப அப்படி வாங்க. ஏம்மா வாங்க வாங்க பாப்பா வாமா, நீ முன்ன போ. நேரம் நேரத்தில் நேரம் முன்ன போ.
ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 25-4-2025 வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. உயர்திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள், welcome studio கண்ணா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் BSNL/விஜயலட்சுமி அம்மா சங்கரையா தம்பதியர்கள், இந்த சங்கரையா அவர்களுக்கு 60வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது USA கொலம்பஸில் தேவ்கர் சொல்யூஷன் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாடி வைக்கணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தாமா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? உங்களுக்கு அடுத்து சாமான். ஓம் அகத்தீசாய நம. ஆடு மட்டும் ஒரே ஆளு 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். பக்கத்து போயிட்டு பக்கத்து வார்டுலாம் சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கி கொடுங்க.
கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
கூட்டு ஊறுகாய் வாங்கிக்கோங்க. அங்கவா உள்ள தண்ணி குடிக்கலாம். என்ன அருமையா கண்டு வெயிட்டு அவன் திங்க மாட்டான் மருமகன்.